அடுத்தடுத்து புதிய நல்ல நல்ல தலைவர்களை நீங்கள் தான் தேர்ந்தெடுக்க போகிறீங்க. ஆனால் ஆனால் பாருங்கள், நம்ம விரலை வச்சு நம்ம கண்ணையே குத்துறதுன்னு கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? அதுதான் இப்போ நடந்துகிட்ருக்கு. அதுதான் இப்போ நாமளும் செஞ்சிட்ருக்கிறோம். எது? இந்த காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறது. சும்மா ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஒரு ஓட்டுக்கு ஆயிரம் ரூபான்னு வச்சுப்போமே. இப்போ ஒரு தொகுதியில் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை லட்சம் பேருக்கு கொடுக்குறாங்கன்னா என்ன ஒரு பதினஞ்சு கோடி ஆச்சா? ஒருத்தர் வந்து ஒரு பதினஞ்சு கோடி செலவு பண்ணுறாருன்னா அவர் அதுக்கு முன்னாடி எவ்வளோ சம்பாதிச்சிருக்கணும்? சும்மா யோசிச்சு பாருங்களேன், ஜஸ்ட் காமன் சென்ஸ். இதெல்லாம் வந்து உங்களுடைய உங்கள் education சிஸ்டமில் இதெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கற்றுக் கொடுக்கணும்னு நான் ஆசைப்படுறேங்க. ஒன்றும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க இருக்கிற ஒவ்வொரு மாணவ மாணவிகளும் அவங்கவுங்க பேரண்ட்ஸ் கிட்ட போய் அப்பா அம்மா இனிமே காசு வாங்கிட்டு ஓட்டு போடாதீங்கன்னு சொல்லி பாருங்களேன். சும்மா ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை தானே இது. இது கண்டு நீங்கள் இப்போ சொன்னீங்கன்னா அது கண்டிப்பாக நடக்குங்க. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. நீங்கள் தான் அடுத்தடுத்த வருஷத்தில் வரப்போகிற ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸாக வரப்போகிறீங்க. ஸோ இது இதை நான் ஏன் இதை கனெக்ட் பண்ணி சொல்கிறேன்னா, இது எப்போ நடக்குதோ அப்போ தான் உங்களுடைய அந்த கல்வி முறையே வந்து ஒரு ஒரு முழுமை அடைஞ்சதாக நம்ம எடுத்துக்கலாம்.
ஒரு தேர்தலை நடத்துகின்ற காசெல்லாம் நான் வந்து போலீஸில் கிட்டத்தட்ட ஒம்பது வருஷத்தில் சம்பாதிச்ச எல்லா பணமுமே அரவக்குறிச்சி எலெக்ஷனில் போயிடுச்சு. அதெல்லாம் நான் அப்படியே குருவியாக சேர்த்துற மாதிரி சிறுக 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 சேர்த்தி வச்சிருந்தேன். டீசல் போடணும், பெட்ரோல் போடணும், அப்படி போடணும், இப்படி போடணும். எலெக்ஷன் முடித்த பிறகு சத்தியமாக நான் கடனாளியாக தான் இருக்கேன். இந்த நேரத்தில் மறுபடியும் ஒரு பாராளுமன்ற தேர்தலை சந்தித்து, இப்போ தமிழக அரசியல் களத்தில் ஒரு பாராளுமன்ற தேர்தல்னா எண்பது கோடி ரூபாயிலிருந்து நூற்றி இருபது கோடி ரூபாய் வரை அதுக்கு பணம் செலவு பண்ணோம் அப்படிங்கிறது ஜென்ரல் கணக்கு. ஓட்டுக்கு நீங்கள் இரநூறுவா கொடுத்தா கூட பன்னெண்டு லட்சம் பேர்த்துக்கு இரநூறுவா கொடுத்தீங்கன்னா இருபத்தஞ்சு கோடி ரூபாய். அது ஓட்டுக்கு ஐநூறுரூவா கொடுத்தீங்கன்னா பன்னெண்டு லட்சம் பேர்னா அறுபது கோடி ரூபாய். நான் நான் ஒரு உதாரணமாக சொல்கிறேன், எல்லா கட்சியும் கொடுக்குதுன்னு நான் சொல்லிங்கன்னா இதை செஞ்சுட்டுலாம் வந்து நீங்கள் க்ளீன் பாலிடிக்ஸ்னு பேச முடியாதுங்கண்ணா. ஒரு மைக்கு முன்னாடி நின்றுட்டு மேடையில் மைக் எடுத்துக்கிட்டு தமிழ்நாட்டில் க்ளீன் பாலிடிக்ஸ் கொடுக்குறோம், மாற்று அரசியலை கொடுக்க போகிறோம்னு பேச பேசுகின்ற உரிமையும் தகுதியும் இழந்துரும். ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டுக்கு வரக்கூடிய நிதியில் நீங்கள் கை வைப்பீங்களா? அந்த சம்பாரிச்ச செலவு பண்ண பணத்தை மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டுக்கு வர எம்பி லேட்லேருந்து அப்போ கமிஷன் எடுத்து தான் அந்த பணத்தை சம்பாதிக்க போகிறோமா? அதனால் இது என்னுடைய என்னுடைய தீர்க்கமான கருத்துங்கண்ணா. ரெண்டு வருஷம் பார்த்துட்டேன், எல்லாத்தையும் பார்த்தாச்சு. அதற்கு தமிழக மக்கள் தயாராக இருக்காங்கிறது என்னுடைய உள் மனசு உள் மனசு தயாராக இருக்கா. நாம் போய் இதை சொன்னோம், இந்த ஆப்ஷனை கொடுக்குறோம், இப்படித்தான் அரசியல் செய்ய வேண்டும் நம்ம சொல்கிறோம், அந்த மாதிரி கேண்டிடேட் மட்டும்தான் நிறுத்துகிறோம்.
எங்கள் சார்பாக நிற்கக்கூடிய கேண்டிடேட்டு ஓட்டுக்கு ஒரு ரூபா கூட கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற நம்பிக்கையை கொடுக்கும்பொழுது அதற்குன்னு ஒரு வாக்கு வங்கி இருக்குது. அதே நேரத்தில் நீங்கள் கேட்குறதையும் நான் வந்து இல்லை அப்படின்னு நான் அப்படியே உதாசீனப்படுத்த விரும்பலை. நீங்களும் அந்த அளவுக்கு அரசியலை பார்த்துருக்கீங்க. என்னை விட உங்களுக்கு அனுபவம் அதிகம். நான் ரெண்டு வருஷம் அரசியல் இருந்திருக்கேன், நீங்கள் இருபது வருஷமாக வேறு வேறு மீடியா சேனல் நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கலாம், பார்த்துருக்கலாம். இது என்னுடைய ஒரு முழுமையான ஒரு தனிப்பட்ட கருத்துங்கன்னா, நான் அரசியலில் இதற்கு மேலே இருக்க வேண்டும், இப்படி நான் ஒரு அரசியல்வாதியாக இருக்க வேண்டும் என்றால் இந்த பாதையில் மட்டும்தான் பயணிக்க வேண்டும் என்கின்ற முடிவை நான் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்படி தான் அரசியல் போகணும்னு நானும் என்னை மாற்றிக்கொள்ள விரும்பவில்லை. அப்படி மாற்றித்தான் ஒரு அரசியலில் இருக்கணும் அப்படின்னா அப்படிப்பட்ட அரசியல் எனக்கு தேவையில்லை என்கின்ற முடிவுக்கு நான் வந்துட்டேங்கன்னா, மக்கள்கிட்ட போய் சிறுக சிறுக ஒரு ஒரு ஓட்டாக சேர்ந்தாலும் கூட சிறுதுள்ளி பெருவெள்ளம் என்பது போல் அது பெரிய ஒரு வெள்ளமாக மாறும் என்கின்ற நம்பிக்கை. நான் ஏற்கனவே சொன்னது போல் நான் ஒரு சிறிய மனிதன். எல்லா எந்த கட்சியை பற்றி குறை சொல்றதுக்கு எனக்கு அதிகாரம் இல்லை. எதுக்கு நான் அந்த கட்சி பணம் கொடுத்தாங்க, இந்த கட்சி பணம் கொடுத்தாங்க நான் சொல்ல விரும்பலை. அந்தந்த கட்சி அவர்கள் யுக்தியின்படி அவங்க நடத்துகிறாங்க. அந்த கட்சி ஜெயிக்குது, எம்எல்ஏக்களாக இருக்கிறாங்க, முதலமைச்சர்களாக வர்றாங்க, அது அவங்களுடைய டெக்னிக் வேலை செய்யுது. அதை பற்றி குறை கூறுவதற்கு எனக்கு எந்த உரிமையும் இல்லை. நான் ஒரு சாதாரண மனிதராக நான் அரசியலுக்கு ஏன் வந்தேன் அப்படிங்கிறத மறுபடியும் எனக்கு நானே நினைவுபடுத்திக்கிறேன். நானும் இதுக்குள்ளே குதிச்சு இப்படி மாறினா தான் தமிழகத்தில் அரசியல் பண்ணோம் அப்படின்னா அரசியல் வர வேண்டிய அவசியம் இல்லைன்னா வேற வேலையை பார்த்துருக்கலாம். அதனால் இந்த எலெக்ஷன் வர்றதுக்கு என்ன ஒரு வருஷம் இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு அரசியலை முன்னெடுக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. அதே நேரத்தில் ஒரு இயக்கத்தில் இருக்கும். அந்த இயக்கம் ஒரு கட்டுக்கோப்பான இயக்கம், ஐடியாலஜிக்கல் பேஸ்ட் பார்ட்டி, ஸ்ட்ராங்கான பார்ட்டி, ஆல் இந்தியா லெவலில் இருக்கக்கூடிய நிறைய தலைவர்கள் இங்கே இருக்கிறாங்க. எல்லாத்தையும் நான் பேச ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது நான் சொல்கிறேன், தமிழகத்தில் cost of doing politics is become very high. இந்த ஹையஸ்ட் பாலிடிக்ஸ் இவ்வளோ காஸ்ட்டில் பண்ண முடியாது, நடத்த முடியாது, எலெக்ஷனை ஃபேஸ் பண்ண முடியாது. திரும்ப அதே தப்பை இன்னொரு கட்சி செய்கிறதையும் நாம செஞ்சோம் அப்படின்னா B J P party with difference அப்படிங்கிற அந்தஸ்தை நம்ம இழந்துருவோம் அப்படின்னு. அதனால் தொடர்ச்சியாக இது நிறையா பேசுகிறோம். இப்போ தான் நீங்கள் சொன்ன மாதிரி நேற்றுலேருந்து ஒரு விவாத பொருளாக இருக்குது. Annamalai பேசுனது ஒரு ஐம்பது பேர் சரிங்கிறாங்க, ஐம்பது பேர் தப்புங்கிறாங்க. இது Annamalai இந்த நேரத்தில் பேசிடக்கூடாதுங்கிறாங்க, இல்லை Annamalai பேசுனது சரிங்கிறாங்க. எப்படியா இருந்தாலும் கூட ஒரு டிஸ்கஷன் பாயிண்ட்டாக அது மாறி இருக்கு. அது எப்படி வெளியே வரும்னு பார்ப்போம். மறுபடியும் நான் இந்த நேரத்தில் உறுதியாக சொல்கிறேன், இது யார் மேலையும் வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு இல்லை. அவங்கவுங்க கட்சியை அவங்கவுங்க ரீதியில் நடத்துகிறாங்க. நான் என்னை தனி மனிதனாக வைத்து நான் சொல்கிறேன், அரசியல் மாற வேண்டும், நேர்மையான அரசியல் இங்கே வர வேண்டும். அதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் அச்சாரம்.